மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரிலிருந்து 6 கிலோமீட்டரில் உள்ள குமாரம், அங்கு இருக்கும் கம்மாய் அருகிலுள்ள இந்த மரத்தின் அடியில்தான் ஆடுகளம் திரைப்படத்தில் படத்தின் துவக்க காட்சியில் வரும் சேவல் சண்டை விடும் காட்சிகளும் சேவல் சண்டை பற்றிய பிரச்சனைகளை கூறும் காட்சிகளும் எடுக்கப்பட்டது. படத்தில் காட்டும்போது ஒரே ஒரு மரம் இருந்தது. தற்பொழுது அந்த மரத்தை சுற்றி 4 மரங்கள் வளர்ந்துள்ளது. பேட்டைக்காரன் மற்றும் பேட்டைக்காரனின் எதிரி சேவல் சண்டை, போலீஸ் துரத்துவது, சேவல் சண்டையில் ஈடுபடுவோர் தப்பித்து ஓடுவது என படத்தின் துவக்கத்தில் வரும் காட்சிகள் எல்லாமே இந்த குமாரம் சுற்றியிலும் அருகிலும் உள்ள இடங்களில் எடுக்கப்பட்டது. இந்த இடம் மதுரையில் ஊருக்குள் உள்ள ரயில்வே காலனி. இங்குதான் படத்தில் ஆங்கிலோ இந்தியன் பெண்மணியாக வரும் டாப்ஸி பானுவின் வீடு அமைந்திருந்தது. படப்பிடிப்பு நடந்தபோது இந்த ரயில்வே காலனியில் இந்த வீடு போன்று நிறைய வீடுகள் இருந்தது. தற்பொழுது அனைத்து வீடுகளும் இடிக்கப்பட்டு விட்டது. தற்போது இந்த ரயில்வே காலனியில் பழமையான ஒரே ஒரு வீடு மட்டும் உள்ளது. அந்த வீட்டின் பின்புறம் இது. இதன் முன்பகுதிக்கு செல்ல முடியவில்லை, பாழடைந்து புதர்கள் மண்டியுள்ளது. இந்த இடத்தில்தான் அந்த வீட்டை போல ஒரு வீடு படத்தில் கதாநாயகியின் வீடாக காட்டப்பட்டிருக்கும். ஆனால் தற்போது அந்த வீடு முழுவதுமாக இடிக்கப்பட்டு விட்டது. இந்த வீடு இருந்த இடத்தில் இருக்கும் இந்த ரோட்டில்தான் தனுஷ் கிரிக்கெட் விளையாடுவார். அடிக்கடி டாப்ஸியை பார்க்க வந்து காத்திருப்பார். கதாநாயகியின் வீடு சம்பந்தப்பட்ட காட்சிகள் இங்குதான் எடுக்கப்பட்டது. இந்த ரயில்வே இன்ஸ்டியூட் முன் பேசுவது போல் காட்சிகள் எடுத்திருப்பாங்க. இந்த தெருக்களில் நிறைய காட்சிகள் எடுத்திருப்பாங்க. பிற்காலத்தில் கதாநாயகனாக முன்னுக்கு வந்த அட்டகத்தி தினேஷ் இதில் ஒரு சில காட்சியில் தோன்றுவார். அவரும் படத்தில் தனுஷை போலவே டாப்ஸியை கதாநாயகியை காதலிப்பார். இதனால் ஒரு சிறிய பஞ்சாயத்து ஒன்று இளவட்டங்கள் ஒன்றிணைந்து வைப்பாங்க. நாயகியை நீங்கள் யாரை காதலிக்கிறீங்க, அட்டகத்தி தினேஷையா இல்லை தனுஷையா என்று கேட்டு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவாங்க. அந்த காட்சி எடுக்கப்பட்ட இடம் மதுரை ரயில்வே காலனியில் உள்ள இந்த இடம்தான்.
காதல் ஒர்க் அவுட்டான தனுஷும் டாப்ஸியும் கையை பிடித்தபடி நடந்து செல்லும் தெரு இதுதான். ஐயையோ நெஞ்சு அலையுதடி என்ற பாடல் துவங்கும் இடம் இதுதான். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம். இதன் அருகில் கூட அதே பாடலின் சில பகுதிகள் எடுத்திருப்பாங்க. திரையுலகில் துவக்கத்தில் வெற்றிமாறனை தனுஷ் தன் செல்வாக்கில் நிறைய இடங்களுக்கு கதை சொல்ல ஏற்பாடு செய்து அனுப்பி வைத்தார். ஆனால் எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. ஒரு நாள் தனுஷே வெற்றிமாறனுக்கு இயக்கும் வாய்ப்பு கிடைக்க துணையாக நின்று பொல்லாதவன் படத்தில் நாயகனாகவும் நடித்தார். படம் வெற்றி பெற்றது. அதன் பின் தான் இவர்கள் கூட்டணியில் மீண்டும் ஆடுகளம் உருவானது. பல தேசிய விருதுகளை குவித்தது. இதன் பின் வெற்றிமாறன் தனுஷ் கூட்டணிக்கு ஒரு மவுசு உருவானது. அந்த மவுசு குறையாமல் வடசென்னை, அசுரன் என தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மதுரையில் சேவல் சண்டை செய்யும் கருப்பு என்னும் ஒரு இளைஞனின் வாழ்வியலை, அவன் வாழ்க்கையில் நடந்த திருப்பங்களை மிகவும் அழகாக கமர்ஷியலாகவும் விருது பெறும் வகையிலும் எடுத்த இயக்குனர் வெற்றிமாறன் தமிழ் திரையுலகில் ஒரு நிலையான இடத்தை பிடித்தார். நன்றி, வணக்கம்.